உக்கிரானம், உக்கிரானக்காரன் அப்படின்னா என்ன அப்படின்னா, ஒரு ட்ரெஸரி, ஒரு சரக்கு அறை, பொக்கிஷ சாலை, களஞ்சியம், பண்டக சாலை, இதெல்லாம் உக்கிரானம். உக்கிரானக்காரன் ஒய்கோனோமோன் அப்படின்னு போட்டிருக்கும் மூலமொழியிலே, கிரேக்கிலே. உக்கிரானக்காரன் என்ற வார்த்தைக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, பொறுப்பான அதிகாரி, வீட்டு விசாரணைக்காரன், கணக்கு பிள்ளை, களஞ்சியம் காப்பவன், காரியதர்சி, பொறுப்பாளர், நிதியை கையாளுபவர், வேலைக்காரர்களை நிர்வகிப்பவர், மேலாளர், மேனேஜர், அதாவது பொறுப்புடையவர்கள், அதான் உக்கிரானக்காரன். இவ்வளவு சொல் அர்த்தங்கள் உள்ளடக்கியது இந்த உக்கிரானக்காரன், உக்கிரானத்துவம். புதிய ஏற்பாட்டிலே இயேசு கிறிஸ்து, பவுல், பேதுரு இந்த மூன்று பேரும் உக்கிரானத்துவத்தை பற்றி பேசியிருக்காங்க. 1 கொரிந்தியர் 4:2 உக்கிரானக்காரன் உண்மை உள்ளவன் என்று காணப்படுவது அவனுக்கு அவசியமாம். இந்த உக்கிரானக்காரர் அப்படின்னு சொல்லும்போது நமக்கு மனதில் ஞாபகம் வர வேண்டியது நல்ல உக்கிரானக்காரர்கள் யார் அப்படின்னு சொல்லும்போது நமக்கு முதலாவதாக இந்த யோசேப்பை குறித்து ஞாபகத்துக்கு வரணும், சாமுவேலை குறித்து ஞாபகத்துக்கு வரணும், தானியேலை குறித்து ஞாபகத்துக்கு வரணும். இவங்கெல்லாம் நல்ல அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலையில சரியா உக்கிரானத்தை பயன்படுத்தியவர்.